Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை பார்க்க போறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல் கேள்வி, நக்பா நிகழ்வின் 75வது ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பானது எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ பாலஸ்தீனம், ஆப்ஷன் பி சூடான், ஆப்ஷன் சி வங்காளதேசம், ஆப்ஷன் டி சிரியா. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். நக்பா நிகழ்வின் 75வது ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பானது எதனுடன் தொடர்புடையது? கேள்விக்கான சரியான பதில் பாலஸ்தீனம். இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, தமிழகத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வி என்பவர் யார்? தமிழகத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வி என்பவர் யார்? ஆப்ஷன் ஏ CSIR மையத்தின் முதல் பெண் இயக்குனர், ஆப்ஷன் பி தமிழ்நாட்டின் முதல் பெண் தொழிலதிபர், ஆப்ஷன் சி சமீபத்தில் மாநில கல்வி வாரிய தேர்வில் முதலிடம் பெற்றவர், ஆப்ஷன் டி எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். தமிழகத்தை சேர்ந்த முத்தமிழ் செல்வி என்பவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண். மூன்றாவது கேள்வி, முதன் முதலாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் தொழிலாளர்களுக்கான நலநிதியை கொண்டுள்ள மாநிலம் எது? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்திடலாம். Option A Haryana, option B Kerala, option C Maharashtra, option D Tamil Nadu. முதல் முதலாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தின் தொழிலாளர்களுக்கான நல நிதியை கொண்டுள்ள மாநிலம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் கேரளா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, 2023ஆம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? 2023ஆம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, ஆப்ஷன் பி வாக் ஃப்ரீ அறக்கட்டளை, ஆப்ஷன் பி உலக அடிமை ஒழிப்பு மன்றம், ஆப்ஷன் சி அமைதி மற்றும் பொருளாதார நிறுவனம். 2023ஆம் ஆண்டு அடிமை நிலை குறியீட்டினை வெளியிட்ட அமைப்பு எது? சரியான பதில் வாக் ஃப்ரீ அறக்கட்டளை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, வாக்பூர் கண்டி அணை திட்டம் எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டு வருகிறது? வாக்பூர் கண்டி அணை திட்டம் எந்த நதியின் குறுக்கே கட்டமைக்கப்பட்டு வருகிறது? Option A Chenab, option B Jhelum, option C Beas, option D Ravi. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பாக்பூர் கண்டி அணை திட்டம் எந்த நதியின் குறுக்கே கட்டமைக்கப்பட்டு வருகிறது? கேள்விக்கான சரியான பதில் ராவி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. கியாசனூர் வனநோய் வைரஸ் முதன் முதலில் 1957ஆம் ஆண்டில் எங்கு கண்டறியப்பட்டது? கியாசனூர் வனநோய் வைரஸ் முதன் முதலில் 1957ஆம் ஆண்டில் எங்கு கண்டறியப்பட்டது? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Goa, option D Kerala. Kyasanur வனநோய் virus முதன் முதலில் 1957ஆம் ஆண்டில் எங்கு கண்டறியப்பட்டது? சரியான பதில் கர்நாடகா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. IUCN அமைப்பின் செந்நிற பட்டியலில் பாண்டா கரடிகளின் நிலை என்ன? IUCN அமைப்பின் செந்நிற பட்டியலில் பாண்டா கரடிகளின் நிலை என்ன? ஆப்ஷன் ஏ அச்சுறுத்தல் நிலையை அண்மித்த இனம், ஆப்ஷன் பி மிக அருகி வரும் இனம், ஆப்ஷன் சி அருகி வரும் இனம், ஆப்ஷன் டி எளிதில் பாதிக்கப்படக்கூடிய இனம். IUCN அமைப்பின் செந்நிற பட்டியலில் பாண்டா கரடிகளின் நிலை என்ன? சரியான பதில் எளிதில் பாதிக்கப்படக்கூடிய இனம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. சர்வதேச மகளிர் தினம் எப்போது அனுசரிக்கப்பட்டது? சர்வதேச மகளிர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது? Option A March 8, option B March 11, option C March 5, option D March 1. சர்வதேச மகளிர் தினம் எப்போது அனுசரிக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் என்னன்றதை பார்க்கலாம். கேள்விக்கான சரியான பதில் மார்ச் 8.